ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். நாமகரணமும் சாஸ்திராபியாசமும் கிரகஸ்தாசிரம பிரவேசமும். ஆசூரி கேசவ பெருமாள் இங்கனே தமக்கு தோன்றிய திருக்குமாரருக்கு யதாவிதி ஜாதகர்மம் செய்தருளினார். இச்செய்தியை பெரிய திருமலை நம்பி கேட்டருளி பரம சந்தோஷத்துடனே திருமலையில் நின்றும் ஸ்ரீபெரும்புதூரேற எழுந்தருளி சர்வ லக்ஷண சம்பன்னமான திவ்ய சிசுவின் முக ஒளியை கண்டு வியந்து உள்ளம் பூரித்து பன்னிரண்டாம் நாளில் ஸ்ரீ ராமானுஜன் இளையாழ்வான் என்று நாமகரணம் செய்தருளினார். மற்றும் அன்னப்பிராசன சௌலோபநயனாதி சம்ஸ்காரங்களும் எல்லாம் கால காலங்களிலே நடைபெற்று சொல்லார் தமிழொரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியா வந்தறிந்தவன் என்று அமுதனார் நூற்றந்தாதியில் அருளி செய்கிறபடியே சாங்கோப்பாங்க சகல வித்யாபாரங்கதராய் பிராப்த காலத்திலே கிரகஸ்தாசிரமத்தையும் ஸ்வீகரித்து பெருமாள் கோயிலுக்கருகான திருப்புக்குழியிலே யாதவ பிரகாசன் என்பான் ஒரு ஏகதண்டி சந்நியாசி பூர்வபக்ஷ வேதாந்த கிரந்த பிரவச்சனம் செய்து போருகிறான் என்று கேட்டு இளையாழ்வார் தாமும் அங்கே எழுந்தருளி அவன் பக்கல் ஸ்ரோதாவாய் அன்வயித்திருந்தார். கோவிந்த பட்டருடைய வரலாறு. இப்படி யாதவ பிரகாசரிடத்தில் சுவாமி வேதாந்த சிரவணம் செய்து கொண்டிருக்கையில் மழலை மங்கலத்திலிருந்து ஸ்ரீ கோவிந்த பட்டர் என்கிற ஆசிரியரும் சகாத்தியாயியாக சுவாமியோடே வந்து சேர்ந்தார். இவரே எம்பார் என்று பிரசித்தி பெற்றவர். சுவாமியின் மாதுளரான திருமலை நம்பிக்கு இரண்டு சகோதரிகள் என்றும் ஒரு சகோதரி மதுரமங்கலம் என்னும் அக்ரஹாரத்தில் வாழ்க்கைப்பட்டிருந்தாள் என்றும் கீழே சொன்னோம். தை மாதத்து புனர்வசு நட்சத்திரத்தில் இப்பிராட்டி என்ற புதல்வரே எம்பார் என்கிற கோவிந்த பட்டர்.
இவர் பிராப்த காலங்களிலே உபநயனாதி சம்ஸ்காரங்கள் பெற்று வேத வேதாந்தங்களை அதிகரித்து மகா வித்வானாயிருந்தார். சுவாமிக்கு சிறிய தாயார் சிறு குமாரரான இவர் திருப்புக்குழியில் தமையனார் யாதவ பிரகாசரிடத்திலே வேதாந்தம் அதிகரிக்கிறார் என்று கேட்டு தாமும் கூட அதிகரிக்க விரும்பி அவ்விடம் வந்து சேர்ந்தார் ஆயிற்று. யாதவ பிரகாசர் அபார்த்தங்கள் கூறுதல். யாதவ பிரகாசர் மாயாவாதி மதஸ்தராகையாலே வேதாந்த வாக்கியங்களுக்கு பல இடங்களில் பொருந்தாத பொருள்களை பிரவச்சனம் செய்து கொண்டிருந்தார். அவற்றை கேட்கும்போது சுவாமிக்கு பரிதாபம் பொறுக்க முடியாதாயிருக்கும். பொருந்தும் பொருள் இதுவன்றோ என்று தாம் எடுத்துரைப்பதுண்டு. அப்போது ஹூங்காரம் பண்ணி நிற்பர் யாதவர். இப்படி இருக்கையில் ஒரு நாள் கப்யாசம் புண்டரீகமேவ மக்ஷினி என்கிற ஸ்ருதி வாக்கியத்துக்கு பொருள் கூற நின்ற யாதவர் குரங்கின் புருஷ்டம் போல் சிவந்த கண்கள் என்று இகழ்வான பொருளைச் சொல்ல, அது கேட்டு சிறிதும் பொறுக்கக்கில்லாத சுவாமி மிக உஷ்ணமான கண்ணீர் பெருக நின்று கப்யாசம் என்பதற்கு இப்படியோ பொருள் கூறுவது? கம்பீராம்ப சமுத்பூத சூமிருஷ்டனால ரவிகர விகசிதமானதோர் செந்தாமரை பூ போன்ற திருக்கண்கள் படைத்தவன் என்றன்றோ பொருள் என்று வியுத்பத்திகளை விசதமாக கூறி உபபாதிக்க, அது கேட்ட யாதவர் மிகச் சினந்து, நாம் சொன்னபடியே கேட்டுக்கொண்டிருக்க முடியுமானால் வாசித்திரும், இல்லையாகில் விட்டுப்போம் என்ன சுவாமியும் சிந்தை கலங்கி விலகியிருந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.